நீங்கள்லாம் வள்ளி திருமண நாடகத்தில் நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. நம்ம இதை எடுத்து கொண்டு போய் நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி வளர்த்தா நல்லா வளருவாங்கன்ற அன்றைய காலத்தில் உட்காந்துருந்தீங்க. இன்னைக்கு கையில் இருக்கக்கூடிய அந்த கைபேசி டச்சு சேனலில் சொன்னீங்கன்னா முருகனுக்கு எத்தனை படை வீடு டுபுக் வந்துடும். பொம்பளை ஆளுகள்லாம் ஆட்டு சூப்பு வைப்பது எப்படி டுபுக் வந்துடும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு தேவை கவலை இல்லாத மனுஷன் உலகத்தில் யாருன்னா விவரம் தெரியாமல் பிறந்த பிள்ளை மட்டும்தான் கவலை இல்லாத மனிதன். மற்ற அத்தனை பேருக்கு நாட்டினுடைய முதலமைச்சருக்கே கவலை இருக்குது, பெருங்கொண்ட பணக்காரனுக்கே கவலை இருக்குது, எப்படா சுகர் நம்மளை விட்டு போகும். சிரிப்பு தான் அவசியம். இருக்கிற கூட்டம் பூரா தயவு செய்து இந்த பொம்பளையால் படுத்து கிடக்க கொஞ்சம் பிறண்டு படுங்கத்தான். ஒரே பக்கம் படுத்தீங்கன்னா நல்லா ம க கரிசை தர சேலையில் கரையாக வச்சிடும். பிறண்டு படுங்க. கதைக்கு வாரேன்.
வாண்ணே வாண்ணே, கதைக்கு வாண்ணே,
என்ன பிளாக்கில் மானாமரை ஆற்றுக்குள்ளே சரக்கு ஓட்டுற மாதிரி வானே வானேன்று என்னடா என்ன கொக்கா பையமேனே.
கதைக்கு வாண்ணே.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கப்பா.
இப்போ அதுக்கு என்ன
என்னடா பேப்பையமேனே எதிர்த்து எதிர்த்து பேசுகிற?
தலைவன் தானடா,
குறிஞ்சி நாட்டுடைய எங்கள் அப்பா நம்பி நம்பி நம்பி
நம்பி தானே.
என்னடா அதிசய புலாக்கா வச்சிருக்கிறேன் அவன். நம்பிராஜனுடைய மகனா
இப்போ என்ன சொல்ல வர?
தெரியாம தான் சொல்லிக்கிட்டு இருக்க மூடு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எங்கள் அப்பா தான் எங்கள் ஊர் தலைவராக இருந்தார். போன எலெக்ஷனில் ரெண்டு ஓட்டில் தோற்று போனேன்.
ஏண்ணே என்னாச்சு?
அந்த ரெண்டு ஓட்டையும் போட்டதே எங்கள் வீட்டுக்காரங்க தான் போட்டிருக்காங்க. எங்கள் அப்பத்தாவுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் கண்ணு தெரியாது.
ஆஹா
ஏத்துன்றவன் புளிய மரம், எங்கள் அப்பா நின்றது வந்து வாகை மரம்.
ஆஹா,
புளிய மரத்தில் போட்டுட்டு வந்துட்டாங்க.
அதனால தான் வாழை மரத்தை சாய்ச்சிட்டாங்களோ.
திருப்பி எங்கள் அப்பா ரோசப்பட்டு இவ்வளோ வருஷமாக நம்ம தலைவராக இருந்த அந்த நாட்டுக்கு நம்ம இந்த வருஷம் தோற்று போனோம்னு தூக்கு போட நைட்டு ஒரு மணிக்கு தூக்கத்தில் எந்திரிச்சு போய் கயத்தை போட்டு நின்று இப்போ கால் உடஞ்சி வீட்டில் அடக்கேன்.
ம் ம் ஏண்ணே தூக்கு போட்டு உங்கள் அப்பா சாவலையா?
முண்டை முருங்கை மரத்தில் கயத்தை போட்டு நின்றுருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா மாதிரி இல்லை, எங்கள் ஆத்தா.
சொல்கிறான் கோத்தா.
கோத்தா சொல்கிற சார் மெட்ராஸுக்காரனாக இருப்பேன் போல அந்த பெட்டிக்காரன்.
கோத்தா தான்டா.
உன்னை எங்கனே மெட்ராஸ் குடுவாஞ்சேரி அப்புறம் என்ன சொல்கிற?
ஆமாம், கீச்சிருவேன்டா
நான் சினிமாவுக்கு போகாததுக்கு கனி ஒரு காரணம் இருக்குடா. ஜிகர்தண்ட டபுள் எக்ஸில் லாரன்ஸ் மாஸ்டரோட நடிக்கும்போது எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஒருத்தன் மெட்ராஸுக்காரன் வந்தேன். நோ mkr அண்ணா கோயம்புண்டேன். என்ன கிளம்ப சொல்கிறேன்னு தட்டை வச்சுட்டு கிளம்பிட்டேன். குழம்புக்கு கிளம்புன்றான்டா நான் சொல்கிறேன்டுவேன். அந்த மாதிரி இந்த பரதேசி பையமே எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி.
எங்க ஆத்தாவுக்கும் அப்பாவுக்கும்
என்ன வேலை?
ஏழு பிள்ளைய நாங்க.
அப்போனா இதே வேலையாக தான் இருந்திருக்காங்க உங்கள் ஆத்தாவும் அப்பனும்.
தப்பு,
வல்லு வதக்குன்னு பெற்றிருக்காங்கடா ஏழு பேத்த.
இதே வேலை கிடையாது. வேலையே எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கு தான்.
போடா முட்டு முண்டை.
நன்றி, வணக்கம். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
ஏப்பா நீ எங்கேயும் வேலை பார்க்கலையா?
உள்ள வேலையை பார்க்க முடியாம. உசிலம்பட்டி செல்லக்கண்ணு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு அவர் பெரியப்பா வேணும்.
அங்கேதான் ஒரு பொண்ணு பார்த்துருக்கா.
அது என் தங்கச்சிங்க, அது என் தங்கச்சி.
என் ஜாதகம் வந்துச்சா?
ஜாதகம் வீட்டில் தாங்க. நாங்கள் தான் நானுங்க பெரியப்பா வந்து இந்த ஜாதகம் பார்க்க போனோம்.
அந்த பிள்ளையை தான் எனக்கு பார்த்துருக்காங்க. உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி மச்சான் இருக்கும்?
ஐயோ ஒம்பது பொருத்தம். ஐயோ எப்படி சொல்றது தெரியல.
ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு.
ஜோசியரே சாக்காயிட்டார் மச்சான்.
என்ன மச்சான்?
ஜோசியரே சாக்காயிட்டார் உங்கள் ஜாதக பொருத்தத்தை பார்த்து.
ஏன் உன் தங்கச்சி ஈபியில் வேலை ஆக்குதா?
இல்லை மச்சான், அம்புட்டு பொருத்தமும் இருக்குன்னு சொல்கிறாப்புல.
உங்கள் தங்கச்சி எங்கே இருக்கு மச்சான்? நான் பார்த்தே ஆகணும் மச்சான்.
இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு கூட்டு வந்திருக்கேன் தங்கச்சியை.
ஏன் ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை காசு பறக்கவா?
இல்லை மச்சான், அது நீங்கள் தானே எனக்கு தெரியும், அதனால உங்களை பார்க்கணும்னு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
என்னடா சொல்லி தொலைடா, நாசமா போவ. ஐயோ, உங்கள் தங்கச்சி ஆள் சினிமா நடிகை மாதிரி இருக்குமா?
சினிமா நடிகை மாதிரி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கும். ம்
நீயே காக்காம அதை காக்கடா மாதிரி இருக்கேடா. உங்கள் தங்கச்சியை கூட்டு வாங்க மச்சான்.
இந்தா கூட்டுறேன் மச்சான்.
இந்த வாழ்வதந்த அம்மே வாசலுக்கு நான் கும்பாபிஷேகத்துக்கு வந்ததுக்கு இந்த பதினெட்டாம் படி கருப்பனும் நொண்டிச்சாமி டா அரும்பு குறையக்கூடாது, ஆசாரம் தவறக்கூடாது. எனக்கு நல்ல ஒரு பொம்பளை மனைவியாக அமையணும். கருப்பா உனக்கு ரெட்டா ஓட ரெக்கடா வெட்டுறேன்டா. செவரொட்டியை கலவாண்டு சுண்டு தின்றுவாங்க.
உங்கள் மனசுக்கு நல்ல பொண்ணாதான் மச்சான் அமைஞ்சிருக்கு, கவலைப்படாதீங்க.
அதுக்கு ஏன் நீ அழுகிற கீரை முட்டை? நான் ஆனந்த கண்ணீரில் இருக்கேன், இவன் எதுக்கு அழுதுட்டு போறேன்? அவன் தங்கச்சி அவன் ஆளே சூப்பராக இருக்கேன், முழுக்க முழுக்க. நான் அவன் தங்கச்சி செம்ம பக்கராக இருக்கேன். அந்த பதினெட்டாம் படியாக நான் கண்ணு வந்துட்டேன். மழை வந்த ஆத்தா ஆத்தா மேடையில் முனி ஓட்டம் இருக்கு ஏதோ.
இல்லை மச்சான், என் தங்கச்சி வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு ஓடுது. உங்களை பார்த்து வந்துட்டா.
வந்துட்டாளா? டேய், பொண்ணு வாக்க கூட்டு வர்றியா நீர்மலைக்கு வர்றியலாடா? என்னடா அது? இது யார் அந்த பிரதைக்கு தண்ணி முண்டை?
அதான் சொன்னேன் இல்லை மச்சான், உங்களை பார்த்து வெக்கப்படுதுன்னு.
ஏன் மச்சா ஏன் சீலையை போட்டு கொண்டு வர்றியோ? உங்க உங்க தங்கச்சிக்கு சிலந்தியா? ஏய், இந்த குரலை நான் எங்கனே கேட்டு அத்தி என் குடியை கெடுத்த குரல் மாதிரி இருக்கடா.
ஐயோ மச்சான்,
அடே
சவுண்டா பேசாதீங்க மச்சான், கொஞ்சம் கூச்ச சுபாவம், பொசுக்கு பொசுக்குன்னு ஓடும். என்னால் ஓட முடியல மச்சான், உடம்பு பெருத்து போச்சு. ஆமா மச்சான்,
மச்சான், இந்த காலை எங்கனே பார்த்துருக்கேன், என் கூட டெய்லி வந்த கால் மாதிரியே இருக்கு, ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு.
மச்சான்.
யாரு
கனவு கண்டிருப்பியே போல. அது இல்லை மச்சான், வேற ஆள் அது.
உங்கள் தங்கச்சியா?
என் தங்கச்சி.
அருமை அருமை.
ஆ
உங்கள் தங்கச்சி ஏதாவது செய்ய சொல்லுங்க.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
என்ன ட்ரில்லு போடுது?
வெக்கம் வெக்கம்.
குடும்பத்தோட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருவேன். மச்சான் உங்கள் தங்கச்சியை பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி மச்சான் ஆசைப்படுறாரு ஒரு பாட்டு.
எத்தனை பேர் தாலியாக இருக்க திருடாக்கல வைகளோட. ம் இந்தா ம்
ராசாவே வருத்தமா
தொலைஞ்சு தாயில் சின்ன கண்ணனூரே மிரள போகுது. ம் என்ன தொண்டை எப்படி என்ன சின்ன பரிச்சாலி மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை மச்சான்,
பூங்காத்து திரும்புமா.
ஆகாயம் சுருங்குமா,
தயிர் சோறு கொஞ்சம் நிறைய சாப்பிட்ருச்சு, அதான் கொஞ்சம் எடுத்துச்சு.
வேற பாட்டு பாட சொல்லுங்க உங்க தங்கச்சி.
என் மச்சான் பாட்டு பாடுமா, நல்ல பாட்டா பாடு.
பஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் குஞ்சனுக்கு தர்றியா மச்சான்.
சடக்கு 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 சடக்கு.
இல்லை மச்சான், உங்க மீசையெல்லாம் பார்த்தோம் நெப்போலியன் நினச்சிக்கிச்சு.
உன்னைய செகுல தெறிக்க அலைய போறேன், ஈன பையனே போயிரு. என்ன பாட்டு பாடுறேன் பிரேக் தண்ணி முட்டை? நல்ல பாட்டை பாட சொல்லுங்க மச்சான்.
நல்ல பாட்டா பாடுமா
டப்பால விடுங்க.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
இருங்க ப்ரோ.
ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க இப்படி பார்க்குறீங்க. உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனை கேட்டேன்.
ஒத்தா தொண்டை நக்கா டொடக்க நக்காவா இந்த ஜோலியை முடிச்சு போடுறேன். குடும்பத்தோட இப்போ எரிச்சு போடுறேன், ஒரு எலும்பு இல்லாம. தொண்டை நக்கான் டொனக்கு நக்காவா? மச்சான் உன் தங்கச்சிய அந்த சிலையை திறந்து விடுங்க
இந்த செப்பு சிலைய.
மச்சான். இனிமேல் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள்லாம் வீட்டு வாசலில் வரக்கூடாது மச்சான்.
ஏன் மச்சான், மச்சானுக்கு சோறு போடணும்.
உங்கள் தங்கச்சி மடிதான் எனக்கு பெட்டு. ஐயோ அழகு கொட்ட பிள்ளைய கொண்டு வந்து
தங்கச்சி இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா?
தடவாதரா மயிறு மயனை திறந்து விட்றான்.
அண்ணா நீ சொல்றேன்னு தான் நான் உன் கழுத்தை நீட்டணும்னு நினைக்கிறேன். இந்த அழகெல்லாம் எனக்கு ஏதோ பரவாயில்ல.
ஐயோ அப்படி சொல்லாதம்மா.
என் அழகுக்கு எப்படின்னு நீ இப்படி இந்த மாப்பிள்ளைய போய் எனக்கு கட்டி வைக்கிற முடியேன்னு.
ஐயோ அவ என்னையோட அழகா மச்சான்.
மச்சான் ஐயோ மச்சான், மச்சான் ஐயோ நான் தான் மச்சான்.
எந்திர பிறகு திரும்பி மேன காலை அமைக்க தாலி பொக்கெல்லாம் வந்துடும்.
எனக்கா நீ யாரு காலையும் விழுகக்கூடாது. நீ நான்
இருமா,
டேய்
வீட்டோட கூட இருந்துட்டு போறேன். நம்ம தினம் கட்டி பிடிச்சி படுத்த மாதிரியே படுத்துக்குருவான்.
டேய் அதை துறங்க மச்சான். உங்க தங்கச்சி அப்பா அவ்வளோ அழகு. ஐயோ துறங்க மச்சான்.
அம்புட்டு அழகு மச்சான்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில உடுத்தேன்.
ஏ பாட்டு போதும், நான் செகுல தெறிக்க அரைச்சி விடுவேன். அது துறங்க மச்சான், முகத்தை பார்க்கணும்.
நீங்க திரும்பி இன்னுங்க
நான் திறந்துட்டேன்.
மச்சான்.
ம்
இப்ப என் தங்கச்சிய பாருங்க.
விதி யாரை விட்டுச்சு? அவ்வளோ.
மச்சான் ஹரிசத்தை போய் போட்டுருவோமா?
இது கொஞ்ச நேரம் மச்சான், கொஞ்ச நேரம் மச்சான், படபடன்னு வருது கொஞ்ச நேரம்.
என் அழகுல மயங்கிட்டீங்களா?
டோட்டல் சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. அடாடாடாடா, இதுக்கு தேவை இவ்வளோ பிரேதம் பண்ணி கொண்டு
ஐயோ, எதுக்கு அதை போட்டு நீங்க குடிக்கிறீங்க?
செருப்புட்டு அடிச்சு கொண்டு அனுப்போ.
நின்னுமா நின்னு.
ஏப்பா உன் தங்கச்சி சரி, எந்த சேலைக்கு எந்த ஜாக்கெட்டு மேட்ச்சு?
குடிக்கிறதா இருந்தா
அது உங்களை பார்க்குற அவசரம்
டேய் பூவும் மசத்தில் வைப்பாங்க, என்ன ஆணியில் அடிச்சு வச்சிருக்கல என்னடா
என்ன மச்சான், நானும் மண்டையில் தானே வச்சிருக்கேன்.
இது? வாமா
என்னங்க ஆ தொடர வேலை வச்சுக்கிற கூடாது கல்யாணத்துக்கு முதல்ல எல்லாம்.
கொஞ்சம் வர சொல்லுங்க மச்சான், என்னால் தாங்க முடியல, திகு திகுன்னு எரியுது.
எப்படி வளர்த்துருக்க பத்தியெல்லாம்.
என்ன இந்த மச்சான் இவ்வளவு அவசரப்படுது?
நீ எங்கிட்டு போ, உன்னை கொண்டே வருவேன். வாங்க மேடம். பெரியம்மா,
ஐயோ மச்சான் காலில் விழுந்தாதான் மச்சான். ஏன் தங்கச்சி உங்களுக்கு தான் மச்சான்.
அம்மா நான் வாழணுமா, என்னை விட்டுருங்கம்மா.
ஏன் மச்சான், நானா மாட்டேன்னு சொன்னேன். காட்டு
போங்கடா, மொத்த குடும்பத்தையும் பெட்ரோல் ஊற்றி எரிச்சு விடுவேன், போங்கடா. ஆளு சித்தால இருக்க மடு மொழிக்கு தொங்குது.
நான் எங்க அண்ணன் சொல்லு கட்டுப்படுத்தி நான் உனக்கு வாங்க போறேன்னு சொல்லிட்டேன்ல மச்சான்.
போயிரு, உன்னை கொண்டு நம்ம சேர்த்து அரைஞ்சே வருவேன்.
நீங்க எதுக்கு நான் காலில் விழுந்து கெஞ்சிறிய? அதெல்லாம் அண்ணி கட்டிக்கிடுவாங்க.
ஏன்டா
நான் தான் சரின்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம்
நான் கட்ட வேணாம் தான்டா காலைல விழுந்தேன்.
தங்கச்சி தங்கச்சி மச்சான் அப்படிதான் ஓடி ஓடி போவாரு. நீ மச்சானுக்கு உதட்டோட ஓட முத்தம் கொடுத்துருமாமா, மச்சான் கரெக்ட் பண்ணிடுவார். முத்தம் குடுறா ஆசை.
ஜெயபிரியா ஓடியாந்து என்னை காப்பாத்துடி,
அண்ணே மச்சானுக்கு எனக்கு ஜோடி பொறுத்த எப்படின்னு இருக்கு?
புடுங்கின மாதிரி இருக்கு. போயிரு, கொண்டே வருவேன்.
மச்சான்
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மயிரை புடுங்கிக்கிட்டு இருக்கு.
மச்சான் நீங்க நெப்போலிய மாதிரி என் தங்கச்சி குஷ்பு மாதிரியுமே இருக்கீங்க.
ஏய் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணுறான் முத.
கொட்டையும் பாக்கும்
இந்த பிள்ளை எல்லா பாட்டையும் தப்பு தப்பா பாரு. யார் இந்த கிழவி?
என்னதா
யாருங்க அந்த கிழவி?
அவதே உனக்கு சக்காலத்தி தம்பி.
போட்ட பாக்கும் கொழுந்து வெத்தது போட்டா வாய் சிவக்கும்.
இவன் இப்போ நான் போட்டேன்னா முதுகு வளர்த்து போ.
மச்சானு மச்சனு நானும் கொத்து நாத்து.
என்ன குத்த போறீங்க?
எள்ளு குத்து. அவ தாண்டி உனக்கு சக்காலத்தி.
யாரு இதுவா? போங்க மாமா, அதுவே கழட்டு முண்ட மாதிரி இருக்கு.
ஏ இவ தாண்டி இந்த
நான் நம்ப மாட்டேன். அதுக்கு நீங்க என்னையோட சூப்பரா ஒரு ஃபிகரை கூட்டு வந்து இதுதான் ஒரு சக்கராத்தி சொன்னா இல்லக்கா.
யார பார்த்து என்ன பேச்சு பேசுற? கொட்டை புடிச்சு அறுத்து புடுவேன்.
ஐயோ
யார கிளடின்ற, யார பார்த்துட்டு கிளடின்ற?
மாமா மாமா எச்சி தெரிக்குது மாமா.
என்ன மாமா, என்ன மாமா?
ஏய் லூசு முண்டை, என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
யாரு நாக்கு அடக்கி வச்சு பேசு.
சண்டை வேணாம் சிம்ரன்,
சண்டை வேணாம் போடா.
சிம்ரன் முகர இத பத்தியெல்லாம் மூஞ்சி இதையும் ஓநாய்க்கு மூத்த புள்ள மாதிரி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு அழகாடி.
யாரு நீ? அது மாதிரி இருக்க, நீ இது மாதிரி இருக்க.
நீ தாண்டி இது மாதிரி இருக்க. அது அது காலுகளையா மூஞ்சி.
சிம்ரன் சண்டை வேணாம் சிம்ரன்.
சிம்ரனா அந்த அம்மா காதுல விழுந்துச்சுன்னா அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கும்.
மரியாதை
முகர கட்டைய பாரு, முகர கட்டைய.
ஓமார கடை பாரு.
ஏய் நீ எல்லாம் என் அழகுக்கு ஈடாகுவியா?
நீ இதுக்கு ஈடாவியா?
எதுக்கு ஓட்டும் போது அது இருக்கா?
நீ என்ன நீ எது இருக்கா?
உன்கிட்ட போது அது இருக்கா? என் கைய அழகுக்கு நீ வருவியா? என் கால் அழகுக்கு வருவியா?
ஏன் கைய ஏன் காலுக்கு வரியா நீ?
கால் அழகு
நீ பெத்தியா பிறந்தியா?
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்த மறந்தாலும் யாரா காக்காய அடிச்சு போட்டு
மச்சான் வேட்டி இல்லாம நீங்க அழகா தான் இருக்கீங்க, வாங்க.
எங்க என் புருஷனை காணோம்? எங்க என் புருஷனை காணோம்?
என்னடி அதுக்குள்ள அலறுவலுக்கு மொட்டை எடுத்துட்டு என்ன கருத இருக்கிற போல
மாமா
அத்தா அது மண்டே பாருங்க. கதை கதவாளி கொஞ்சம்
ஆமா, உனக்கு வாக்குப்பட்டு மண்டையவே பார்த்துக்கிட்டு
இந்த முடிய
போராளே பொண்ணு தாயி போல போல.
ஏன் இங்கே வைக்கிற?
என்னடா அது?
அதான் சின்ன கண்ணனூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணான்னு கேட்டா ஊருக்கார ஊரா சொல்லுவாங்க, சின்ன கண்ணனூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து மஸ்த புடுங்கினான்னு சொல்லட்டும்.
என்ன சொல்லுவாங்க?
லூசு முண்டை, நேரம் அந்த பூவை பிக்க தெரிஞ்ச முகரே பாரு, முகரே.
ஐயப்பா ஐயா நாடகம் பார்க்குறேங்க ஐயாக்களா, இப்படி ஒரு பொண்டாட்டி நீங்க கட்டினீங்கன்னா வீட்டில் இருப்பீங்களா ஐயா?
ஏன் மாமா?
ஏன்
ஏங்க யோ யோ இந்தாயா
ஐயோ
ஏன் நான் எதுல குறைச்சது?
இந்தாயா, நான் அழகா தானே இருக்கேன், என்னையா உனக்கு குறை வச்சு?
என் கையில குறைச்சலா, இல்ல என் காலில் குறைச்சலா,
தங்கச்சி
மாமா
இல்ல என்
தங்கச்சி
மாமா போய் தடி.
மண்டையில?
மாமா மாமா உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்?
வாத்தா,
என்ன குத்துது?
நீ துறகம் பண்ணாலும் உப்புச்சம் பண்ணல மூடிட்டு போ.
எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட போய் நீங்க லைன் பண்ணீங்க?
அவ இது பண்ணா நீ உறிஞ்சு விடுற மயிர் மாலை.
ஃபீலிங்ல என்ன பண்றேன்னு தெரியாம துணியை பிடிச்சி உருவிட்டேன்.
இங்கே வாரு, இது மசுரை எப்படி வச்சு.
இதே கீரி பிள்ளைய வாட்டி போட்ட மாதிரி இருக்கு.
தங்கச்சி வாத்தா, நீ என்ன குளத்துல வரியோ?
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லியப்போ அது காணாமத்தான் செங்குதடி புள்ளரிப்போ.
மல்லியப்பூ
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ இது காணாகத்தான் தந்ததம்மா புள்ளரிப்பு. இது வாச கதவை சாத்தி மெல்ல மறைஞ்சு பார்க்க தோணும். தான தந்தன தானா
தன தான தந்தன தானா
தான தந்தன தானா தானா. ஓட வழி ஓடையில் மெல்ல ஓடி வந்து வழி மறிச்சான்.
தனநன்னா தனநன்னா
தனநன்னா தன தனநன்னா
கூட வந்து குசுமு பண்ணி மெல்ல கால தொட்டா கால தொட்டா.
தனநன்னா தன தனநன்னா
கட்டி கத்த போறேன்னு கட்டு கட்டு தான் முடித்தான். கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்தேன். அந்த கண்ணு முழிச்ச மாமனத்தான் காணவில்லை.
என்னன்னா
அந்த நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ள
அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லியப்போ
வாங்கி தந்த மல்லியப்பூ
காணாகத்தான் தந்ததம்மா புள்ள.
புள்ளரிப்போ.
ஓடு ஒண்ணு போடணுன்னு மெல்ல காத தொட்டா காத தொட்டா.
தனநன்னா தன தனநன்னா
கொலுசு ஒண்ணு போடணுன்னு மெல்ல கால தொட்டா கால தொட்டா.
தனநன்னா தன தனநன்னா.
கைவளையல் போட்டு விடு கையிரண்டு தான் முடித்தான். கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்து கண்ணு ரெண்டு மூடிக்கிட்டு கைவளையல் கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் நடந்து அந்த கண்ணு முடிச்ச மாமனத்தான் காணவில்லை. ஆனா நடந்த கதை அத்தனையும்
ஐயோ ஐயோ மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்கா மச்சான், போட்டு கொடுக்காதீங்க மச்சான், மாசமா இருக்கா
மாசமா இருக்கா?
இந்த கிறுக்கு முட்டையை வேண்டா கருப்பளிச்சவன்.
அண்ணா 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 அண்ணா
மாமா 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 ஆமா மாமா ஆமா மாமா மாமா ஆமா ஆமா மாமா ஆமா ஆமா என்னை ஒரு தடவை அவளை மாதிரி தூக்குங்க மாமா.
இந்த வரேன்டா வரேன், உன்னைய தூக்கணுமா?
சாடி
இந்த லோடு நான் மாறுறேன்,
மச்சான்.
குத்து முடியா தூக்குறேன் வாடா.
தூக்கு.
அவ்வளோ தூக்குற மாதிரியா? இவ எண்பத்தஞ்சு கிலோ இருப்பாளாடா.
மச்சான் வளகாப்ப கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் வை முண்டை
போ முண்டை. அம்மா வணக்கம்.
மங்களகரமா எனக்கு நிலைச்சிருக்க.
பறைய விரட்டுத்தா வாத்தா.
ஒரே விரட்டு பரவ போட பாப்பா. இல்லனா அந்த பிள்ளை பாவம் மாசமா வேற இருக்கான்.
நம்ம
இதுக்கு பிள்ளை பிறந்தா அப்படி இருக்கும்.
சொன்னாங்க நாத்துனா
எப்படி நாத்துனாவா?
மாசமானா ஆயிரம் ரூபா தரமுண்டு.
இதுக்கு யாரு காரணம்?
மாசம் மாசம் ஆயிரம் ரூபா மாசமானா.
அண்ணா இதுக்கு யாரு காரணம்? எங்க அண்ணனா?
ஆமா.
ஆமாத்தான்
அண்ணே அந்த பிள்ளை சும்மா தானே சொல்லுது.
உண்மைதான். அன்னைக்கு சரியான போதையில் இருந்தேன்.
ம்
இது வீட்டுக்கு போனேன், இது உள்பாவடையோட கிடந்துச்சு. லக்காங்குருவி சைடிஸ் நினச்சி
அப்ப அந்த பிள்ளை மாசமா இருக்கு, நீங்க தான் காரணமா?
சுயர் சுயர் சுயர்.
இதுக்கு பிள்ளை பிறந்தா அப்படி இருக்கும்.
இது மாதிரி இருக்கும்.
அதனால பறவை ஒரே விரட்டு. ஆலோலம்
லோ லோ லோ.
ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம்.
சாமி அடி, சாமி அடி.
ஏய் ஏப்பா ஏன்டா சாமியாட்டம் அடி அடிச்சிய? இவளுக்கு மருதோட ஐயனார் இறங்குமே. வந்தது யாருப்பா? இவர் விட்டு என்ன சூத்து வச்சு போவோம். அப்புறம் வந்தது யாரு? ஒழுக்கமாச்சு. வந்தது யாருப்பா?
ஏப்பா
வந்தது யாரு?
ஏய் ஏப்பா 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 ஏப்பா
வந்தது யாரா? என்னால் பிடிக்க முடியலப்பா.
ஐயோ யார் வந்திருக்குது?
வந்தது யாரு?
நான் பிடிக்க. ஏன் இந்த பொம்பளை அழுகுது? இந்தம்மா யாரும்மா வந்திருக்குது?
வந்தது யாரு?
ஏப்பா ஏப்பா ஏப்பா.
வந்தது யாரு?
அட யார் தான் வந்திருக்குது? அடாடாடாவா.
வந்தது யாரு?
அட யார் தான் வந்திருக்குது?
அந்த
உனக்கு தான் தெரியாது, உனக்கு மாடா தெரியாது, உன் கூட தாடா வந்தேன்.
அப்ப சாமி வரலையா?
சாமி வரலையா?
உப்பு இல்லாத பத்தியா தொண்டை
வேலிமலை சாறு.
நான் மேல நின்னு பாக்குறேன்,
நகர
நான் கீழே நின்று பார்க்கிறேன்.
நான் கீழே நிக்கிறேன், நான் கீழே நிக்கிறேன்.
நீங்க கீழே நான் நடுவுல நிக்கவா? என்னத்தை பார்க்க போறீங்க நீங்க?
தவமுனிவர் வருவாங்க.
வணக்கத்துக்கு பெரியவர் வந்தா தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
அப்படித்தான்.
ஆனாலும் சோ.
சோ என்னது என்ன பண்ண போற? இங்க வாரு, டிவி கவரை கட்டிட்டு வந்திருக்காங்க.